ஸோ நேற்றுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கண்ட கோல்டு அப்படின்றது இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு நமக்கு வந்து buy and sell வாய்ப்பு கொடுத்த கோல்டு இப்போ நமக்கு எந்த மாதிரியான வாய்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம். நான் கொடுத்துருக்க லெவல்ஸ் எவ்வளோ? 28,000 கொடுத்துருக்கேன் support, 28,110 கொடுத்துருக்கேன். அப்போ 110 பாயிண்ட் கேப். 110 பாயிண்ட் மினியில பண்றதா இருந்தா 1100 ரூபா ரிஸ்க் எடுக்கிற ஆளாக இருக்க வேண்டும். கூட ஒரு 100 200 சேர்த்துக்குங்க. அப்போ 1200 இருந்து 1300 ரிஸ்க் எடுக்கிற ஆள் இந்த ட்ரேடுக்கு வரலாம். அதான் ரிஸ்க். ஓகே, ரிஸ்கை டிசைட் பண்ணிட்டோம்னா மைண்ட் பீஸ்ஃபுல் ஆயிடும். இப்போ 28,000 28,110 கொடுத்துருக்கோம். அப்போ 28,000 அப்படின்ற எல்லையை தான் கீழே உடைச்சிருக்கு. இப்போ இன்னைக்கு 28,000 உடைச்சி கீழே எவ்வளவு தூரம் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்போ 28,000 உடைச்சிட்டு கீழே 27,961 அப்படின்ற வரைக்கும், ஓகே, ஒரு 40 பாயிண்ட் வரைக்கும் இந்த இடத்துல உடைச்சி கீழே வந்திருக்கு. அதான் இப்போதைய நிலைமை. இப்போ கோல்டு பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன நிலைமையில இருக்குன்னு பார்க்கலாம். நான் ஒரு லைன் சார்ட்டா மாத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டெய்லி சார்ட்ல காமிச்சிடுறேன் உங்களுக்கு. டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, ட்ரெண்ட் வைஸ் டவுன் தான். தொடர்ந்து ஒரு வீக்னஸ் இருக்கிறத பாக்குறோம். இந்த வீக்னஸ் தொடர்ந்து கண்டினியூ ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதையும் நம்ம பாக்குறோம். ஏறக்குறைய ஒரு பாத்தீங்கன்னா டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு இல்லையா, ஒரு lower top lower bottom formations form பண்ணி டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு. இந்த கேண்டில்ஸை மாத்தி பார்க்கும்போது நமக்கு இதுல இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல, அதாவது 27,900, இது ஸ்ட்ராங்கான ஒரு support. இந்த 27,900 உடைக்கிடுச்சுன்னா பிக் ஃபால். பிக் ஃபால் அப்படின்னா பெரிய அளவில் இறங்குன்றதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இப்போதைக்கு ஒரு பக்கவாட்ட நகர்வு இருக்கு. Candle 1, candle 2, candle 3 எல்லாமே எப்படி இருக்கு? ஒரு பக்கவாட்ட நகர்வுல இருக்குது. அப்போ இது வந்து ஏதோ ஒரு பெரிய நகர்வுக்கு ரெடி ஆகுது. ஒண்ணு மேலையும் இருக்கலாம், கீழே இருக்கலாம். பங்கு சந்தை மேல போனா கோல்டு பெருசா இறங்கிடும் வாய்ப்பு உண்டு. ஆக கீழ் எல்லை 27,900, 27,900 is broken, a big fall can happen. This is what the daily chart says. Now we move to hourly chart. இந்த hourly சார்ட்ல நம்ம பார்க்கும்பொழுது எந்த மாதிரியான ஒரு நகர்வு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ hourly சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு இங்க செக் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏறக்குறைய இந்த support ஜோன் கிட்ட இருக்கு பாருங்க. அதே 29,900 support ஜோன் கிட்ட தான் இருக்கு. ஆக இப்ப நம்ம ஷார்ட் கொடுத்தாலும் கூட இந்த இடம் வந்து ஸ்ட்ராங் support. இதை பிரேக் பண்ணிடுச்சுன்னா எல்லாருமே ஷார்ட் போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா இந்த இடத்துல ஷார்ட் போறது சின்ன லாபத்தோட வெளியில ஓடி வந்துடணும். ஏன்னா இப்ப 28,000 உடைச்சிடுச்சுன்னா கீழே 100 பாயிண்ட் தான் இருக்கு. அந்த 100 பாயிண்ட்ல நம்ம 60 70 பாயிண்ட் 80 பாயிண்ட் பிடிச்சா பெரிய விஷயம். அதனால இந்த profit புக் பண்றது எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கணும். இப்போ இனிமேல் எப்படி ட்ரேட் பண்ணலாம், நான் இதை ஒரு 15 மினிட் சார்ட்டா கூட மாத்தி காட்டுறேன் டு அண்டர்ஸ்டாண்ட் நமக்கு இமீடியட்டா எங்க support resistance இருக்கு அப்படின்றது. இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது intraday பேசிஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு நமக்கு ட்ரேடிங் ஜோன் பார்த்தீங்கன்னா 27,950 support, 2820 அப்படின்றது ரெசிஸ்டன்ஸா இருக்கு. ஆக இனிமேல் ட்ரேட் பண்றதா இருந்தால் இப்போதைக்கு கோல்டு மினி இது கோல்டு மினில பார்த்தோம்னா support ஜோன்றது 27,950 அப்படின்ற ஏரியால இருக்கு. resistance அப்படின்றது 2820ன்னு சொன்னேன். இந்த ரெண்டு எல்லைகள் தான் இப்போதைக்கு முக்கியமான எல்லைகள். எந்த பக்கம் தாண்டுதோ இப்போ 70 பாயிண்ட் தான் ரிஸ்க் இல்லை, 700 ரூபா ரிஸ்க் எடுக்கிற ஆள் கூட ட்ரேடிங்ல அடுத்தது இறங்கலாம். இப்போதைக்கு ஒரு கன்ஜஷன் ஜோனுக்குள்ள இருக்கு. இந்த கன்ஜஷன் ஜோன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜோனாவும் இருக்கு. ஒரு நான் ஷார்ட் போயிட்டேன் ஏற்கனவே என்றவர் வந்து ஸ்டாப் loss கூட இந்த 2830ல வச்சுக்கலாம். அப்போ 28,000 ஷார்ட் 2830 ஸ்டாப் loss போடும் ஒரு 30 பாயிண்ட்ல தான் 300 ரூபாய் தான் ரிஸ்க் எடுக்கிற ஆளாக இருப்பார். இதான் வந்து கோல்டோட தற்போதைய நிலவரம். நான் ஒட்டுமொத்தமா என்ன சொன்ன, முக்கியமான பாட்டத்தை ஃபார்ம் பண்ணுது. ஒருவேளை பங்கு சந்தை பெரும் வீழ்ச்சி அடைந்தால் இங்கிருந்த கோல்டு பெருமளவு மேலே ஏறுவதற்கான வாய்ப்பை அது கொடுக்கலாம். இந்த டவுன் ட்ரெண்ட் அப்படின்றது இப்போதைக்கு எப்படி இருக்கு, ஒரு பக்கவாட்டு நேரில் இருப்பதா பார்க்கிறோம். ஸோ இப்போ